Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 6 அணுக்கரு இயற்பியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து மொத்தம் 12 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது. தூண்டப்பட்ட கதிரியக்கம் மற்றும் தன்னிச்சையான கதிரியக்கம், இது ரெண்டுமே ஆன்சரில் வரும். ஸோ அதனால் ஈங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருக்கூடிய அ மற்றும் இ இதை வந்து கரெக்டான ஆன்சர். இப்போ மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது. தூண்டப்பட்ட கதிரியக்கம் மற்றும் தன்னிச்சையான கதிரியக்கம் என கருதப்படுகிறது. ஆன்சர் வந்து இந்த ஈயில் இருக்குது, இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க, அ மற்றும் இ. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கதிரியக்கத்தின் அலகு டேஷ். கதிரியக்கத்தின் அலகு வந்து இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த மூணுமே உண்டு. ஸோ அதனால் ஆன்சர் வந்து இவை அனைத்தும். கதிரியக்கத்தின் அலகு ரஞ்சன், கியூரி, பெக்கோரல், இது மூணுமே உண்டு. ஸோ அதனால் ஆன்சர் வந்து இவை அனைத்தும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் ஐரின் கியூரி. செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? Irene Curie. Next fourth question, கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும்? கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறையெண் மாறாமல் இருக்கும்? இதில் வந்து செகண்ட் மற்றும் தேர்ட் ஒன் சரி. பீட்டா சிதைவு, காமா சிதைவு வந்து, அதாவது எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறையெண் மாறாமல் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. பீட்டா சிதைவுலையும் காமா சிதைவுலையும். அப்போ ஆன்சர் வந்து ஆ 2 மற்றும் 3 சரி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஆன்சர் வந்து ஆங்கிற ஆப்ஷன், பீட்டா சிதைவு மற்றும் காமா சிதைவு. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் இதுனா ரேடியோ கோபால்ட். புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க isotope radio cobalt. Next sixth question, gamma கதிர்கள் அபாயகரமானது காரணம் அவை மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். காமா கதிர்கள் வந்து அபாயகரமானது, டேஞ்சரஸ் ஒன். காரணம் என்ன? அவை மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். இதான் வந்து அதுக்குள்ள answer. Next seventh question, gamma கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உறைகள் பயன்படுகின்றன. காரியம் உறைகள் பயன்படுகின்றன.
காமா கதிரியக்கத்திலிருந்து நம்ம பாதுகாக்க வந்து என்ன உரைகள் பயன்படுத்தப்படுகின்றன? என்ன உரைகள் பயன்படுகின்றன? காரியம் உரைகள் பயன்படுகின்றன. நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், கீழ்கண்ட எந்த கூற்று சிலது கூற்றுகள் சரியானவை? 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த கூற்று வந்து சரியானவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மூன்றாவது கூற்றும் நான்காவது கூற்றும் வந்து சரியானது. ஆல்ஃபா துகள்களின் அயனியாக்கும் திறன் அதிகம், காமா கதிர்களின் ஊடுருவும் திறன் அதிகம். ஆல்ஃபா துகள்களின் அயனியாக்கும் திறன் அதிகம், காமா கதிர்களின் ஊடுருவு திறன் அதிகம். அப்போ வந்து ஆப்ஷனில் வந்து 3 மற்றும் 4 ரெண்டும் சரி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணணும். இது வந்து ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது, ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. 3 மற்றும் 4 சரி. இதான் வந்து அதுக்குள்ள answer. Next ninth question, proton proton தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு அணுக்கரு இணைவு. புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு என்ன? அணுக்கரு இணைவு. நெக்ஸ்ட் 10th question, அணுக்கரு சிதைவு வினையில் X612 alpha சிதைவு YZA எனில் A மற்றும் இசட்டின் மதிப்பு என்ன? 8, 4. ஆ தான் ஆன்சர். அணுக்கரு சிதைவு வினையில் X612 alpha சிதைவு YZA எனில் A மற்றும் இசட்டின் மதிப்பு என்ன? 8, 4. இதான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட் 11th question, Gamini அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் எது? கல்பாக்கம். காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் கல்பாக்கம். நெக்ஸ்ட் 12th question, கீழ்கண்ட எந்த கூற்று அல்லது கூற்றுகள் சரியானவை? இதில் 4 கூற்று கொடுத்துருக்காங்க. சில வந்து 1 2 வந்து சரியானது. அணுக்கரு உலை மற்றும் அணுகுண்டு ஆகியவற்றில் தொடர்வினை நிகழும். இது வந்து சரியானது. அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை நிகழும். இது வந்து சரியானது. இப்போ ஆன்சர் வந்து 1 மற்றும் 2 சரி. இப்போ இது வந்து ஆங்கிற ஆப்ஷனில் இருக்குது. 1 மற்றும் 2 சரி. அணுக்கரு உலை மற்றும் அணுகுண்டு ஆகியவற்றில் தொடர்வினை நிகழும். அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை நிகழும். இது ரெண்டு வந்து இந்த ரெண்டு கூற்றுகளும் சரியானது. ஆன்சர் என்ன அப்போ? 1 மற்றும் 2 சரி. ஆங்கிற ஆப்ஷன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதோட யூனிட் 6ல் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் உள்ள 12 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 6ல் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.